ஆன்மீக சுற்றுலாவில் நம்ம இன்னைக்கு போகக்கூடிய இடம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில். திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற தலங்களில் கொங்கு நாட்டு தலங்களில் ஒன்று. மூலவர் அர்த்தநாரீஸ்வரர், தாயார் பாகம்பிரியாள். செங்கோட்டு வேலவர் என முருகனுக்கு தனிச்சன்னதி உள்ளது. இத்தலம் அமைந்துள்ள மலையானது ஒரு புறம் பார்க்கும்போது ஆணாக தோற்றமளிக்கும், வேறு இடத்தில் பெண் போல தோற்றமளிக்கும். இத்தலத்தின் தீர்த்தம் தேவ தீர்த்தம். தல விருட்சம் இலுப்பை மரம். நம்ம எப்படி கோயிலுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா காரில் தான் போக போகிறோங்க. இதுக்கு பார்க்கிங் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் வாங்குறாங்க. இப்போ நம்ம ஆரம்பிச்சிட்டோம் ட்ராவலாக. மலையில் இருக்கிற கோவிலுக்கு செல்வதாக இருந்தால் எல்லாத்துக்குமே ஒரு டவுட்டு வருங்க. ரோடு எப்படி இருக்கும்னு தெரியல, போக முடியுமா, கார்லேயே ஆகட்டும் பைக்லேயே ஆகட்டும்னு யோசிப்போம். ஆனால் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு செல்லும் வழி பார்த்தீங்கன்னா இயற்கையாகவும் மிகப்பெரிய பாறைகளோட ரசித்து கொண்டே நம்ம செல்லலாம். போக்குவரத்து வசதி பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ அந்த ரோட்டை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ பார்க்கலாம். தல வரலாறு. மலை சிவந்த நிறமாக இருப்பதால் செங்கோடு என்று பெயர் பெற்றது. தெய்வ திருமலை, நாகமலை, உரசகிரி என பல பெயர்கள் உண்டு. மலையேற உள்ள படிகளில் அறுபதாம் படி மிகவும் சிறப்பு வாய்ந்த படி என்று சொல்லப்படுகிறது. இங்கு நின்று சத்தியம் செய்தால் அது நீதிமன்றத்திலும் ஏற்றுக்கொள்ளப்படும். கேதார கௌரி மரகதலிங்கத்தை பூசித்து இறைவனின் பாகத்தை பெற்றதாக வரலாறு கூறுகிறது. கோயிலின் சிறப்புகள். சிவத்தலமாக இருப்பினும் இது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தலம். இது அர்த்தநாரி தலம். இத்தலம் மலை மீது உள்ளதால் மிகவும் பிரசித்தி பெற்றது. கோயிலுக்கு செல்ல மலை மீது ஆயிரத்தி இருநூறு படிகள் ஏற வேண்டும். படிக்கட்டுகளில் பாம்பு உருவங்கள் உள்ளன. ஓரிடத்தில் நீளமான இருபது அடி பாம்பு வடிவத்திலேயே ஏறும் வழி அமைந்துள்ளது. இத்தலம் பற்றிய குறிப்புகள் சிலப்பதிகாரம், தேவாரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் முதலியவைகளில் உள்ளன. செங்கோட்டு வேலவர் அழகு மிளிரும் நின்ற திருவுருவம். மூலவர் முன்னால் மரகதலிங்கமும் பிருங்கி மகரிஷியின் உருவமும் உள்ளது. இந்த தலத்துல முதலாம் ராஜராஜன், சுந்தரபாண்டியத்தேவர், மைசூர் கிருஷ்ணராஜ உடையார் காலத்திய கல்வெட்டுகள் உள்ளன. நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலை அடைஞ்ச உடனேயே பார்த்தீங்கன்னா பஸ் வசதி வந்து இருக்குது. அதாவது பக்தர்களுக்காக காத்துட்ருக்கு. இதுக்கு வந்து டைமிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம மேலே ஏறலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஃபெசிலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. டூ வீலர் பார்க்கிங் இருக்குது, ஃபோர் வீலர் பார்க்கிங் இருக்குது. நம்ம காரில் போகிறதுனால நம்ம கார் வந்து பார்க் பண்ணிட்டு தான் நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். பேருந்து வசதியாகட்டும் பார்க்கிங் வசதியாகட்டும் ரொம்ப நல்லாவே வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்க் பண்ணிவிட்டு கோயிலுக்குள்ளே போகலாம்.
Pebbles Tamil.
Hello friends, நான் உங்கள் அபிமானி சுதா. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில். மூலவர் அர்த்தநாரீஸ்வரர், தாயார் பாகம்பிரியாள். இங்கே பார்த்தீங்கன்னா முருகனுக்குன்னு தனி சந்நிதி உண்டு. அது வந்து செங்கோட்டு வேலவர். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து என்னென்னா நாரி கணபதி, முக்கூட்டு கணபதி, இந்த மாதிரி நிறைய கணபதி வந்து இங்கே வந்து காட்சி தருகிறார். இது வந்து என்னென்னா பார்க்கவே ரொம்ப ஒரு அமைதியான இடம். அதாவது என்னென்னா சுற்றுலாத்தலம் மட்டும் கிடையாது. இங்கே வந்து ஆன்மீக சுற்றுலா வந்து நீங்கள் செல்வதாக இருந்தால் கட்டாயம் வந்து ஈரோட்டிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர், சேலத்திலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர், நாமக்கல்ல இருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்குது. அதே மாதிரி என்னென்னா ஆதிசேஷன் நாகர் அவர் காட்சி தருகிறார். அதுவும் ரொம்ப அதாவது என்னன்னா பார்க்கவே ரொம்ப அம்சமாக இருக்குது கோயில். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே தரிசனம் செய்யலாம்.
இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போக ரெடி ஆகிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டூ வீலர் வந்து பார்க் பண்ணுறதுக்கு வசதி இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனீங்கன்னா ஃபோர் வீலர் பார்க் பண்ணுற வசதியும் இருக்குது. இந்த அறிவிப்பை நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருமலையில் தரிசனம் செய்யும் நேரம் காலை ஆறு மணி முதல் மாலை ஏழு மணி வரை. திருமலை கோயிலுக்கு படி வழியாக செல்லும் பக்தர்கள் காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை. திருமலை கோயிலுக்கு சென்ற பக்தர்கள் படியின் வழியே மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் அனுமதி கிடையாது. திருமலையில் மாலை நடைசாற்றப்படும் வரை உள்ள பக்தர்கள் மாலை ஏழு பதினைந்து மணிக்கு இயக்கப்படும் திருக்கோயிலின் கடைசி முறை பேருந்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் செய்து கொள்ள விருப்பம் உள்ள தகுதியான நபர்களுக்கு திருக்கோயில் அலுவலகத்தில் பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதாவது அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம கோயிலுக்கு சென்ற உடனேயே இடது பக்கம் திரும்பினீங்கன்னா செல்வ விநாயகர் வந்து இருக்கிறாரு. அவரை நம்ம தரிசனம் செய்யலாம். தீபம் ஏற்றுபவர்களாக இருந்தாங்கன்னா இந்த இடத்துல தான் தீபம் வந்து ஏற்றணும். இங்கு தல விருட்சம் இலுப்பை மரம். அதாவது குழந்தை வரம் வேண்டி வரவங்களாகட்டும், கல்யாணம் ஆகாதவங்களாகட்டும், இங்கே வந்து தாலி கயிறு தொட்டில் எல்லாமே கட்டிட்டு சாமி கிட்ட வேண்டிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்கே எல்லாமே கயிறும் கட்டிட்டு இருந்தாங்க, தொட்டிலும் கட்டிட்டு இருந்தாங்க. காத்திருக்கும் பக்தர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டு வேலவர் சன்னதிக்காக முருகனை தரிசிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படியேறும் வழி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா உச்சி பிள்ளையாரை தரிசனம் செய்யக்கூடிய வழி இது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அடுத்து நம்ம ஆதிசேஷன் நாகரை நம்ம தரிசனம் செய்யலாம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே செல்லலாம். இந்த ஒரு ஒரு தூண்லையும் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. அதாவது என்னென்னா கடவுளினுடைய சிற்பத்தை வந்து அவ்வளோ அழகாக வந்து சிற்பம் செதுக்கி இருக்காங்க.
இது செங்கோட்டு வேலவர் சன்னதி. யாமிருக்கு பயமேன். நம்ம முருகரையும் தரிசனம் செய்துட்டு வரலாம். வீடியோ அனுமதி கிடையாது மூலவருக்கு. நவகிரகத்தையும் நம்ம தரிசனம் செய்து முடிச்சாச்சுங்க. அடுத்த தரிசனம் அர்த்தநாரீஸ்வரர் சன்னதி. ஸ்பெஷல் தர்ஷனுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் டிக்கெட். இதை நம்ம வாங்கிட்டு உள்ளே போய் தரிசனம் செய்துட்டு வெளியில் வரலாம். தரிசனம் செய்துட்டு வெளியில் வந்துட்டோங்க. ஒரு நல்ல தரிசனம், ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. இப்போ நம்ம கோபுர தரிசனம் பார்க்கலாங்க. செங்கோட்டு வேலவர், அர்த்தநாரீஸ்வரர், ஆதிகேசவ பெருமாள் என்று மூன்று தெய்வங்களின் சன்னதிகளில் இந்த கோயிலில் இருக்குது. மூலவர் அர்த்தநாரீஸ்வரர். இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சன்னதி வந்து மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. ஆனால் சன்னதிக்கு முன்வாயில் கிடையாதுங்க. மாறாக ஒன்பது துவாரங்கள் கொண்ட கல்லாலான பலகணி உள்ளது. அர்த்தநாரீஸ்வரர் சன்னதியின் முன் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஆமை மண்டபம் உள்ளது. இக்கோயிலின் தூண்கள், மண்டபம், சுவர்களென அனைத்து பகுதிகளுமே அழகிய சிற்பங்கள், வேலைப்பாடுகளோட உள்ளது. மேலும் இக்கோயிலில் செங்கோட்டு வேலவர் சன்னதியும் அர்த்தநாரீஸ்வரர் சன்னதிக்கு தென்புறம் கிழக்கு நோக்கிய நாரி கணபதி சன்னதியும் உள்ளது. தென்மேற்கு பகுதியில் வெண்ணிற லிங்கத்துடன் நாகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. தென்புறத்தில் திருமகள், நிலமகள் உடனரை ஆதிகேசவ பெருமாள் சன்னதியும் இங்கே இருக்குங்க. செங்கோட்டு வேலவர், அர்த்தநாரீஸ்வரர், ஆதிகேசவ பெருமாளை நம்ம தரிசனம் செய்துட்டோம். இப்போ நிம்மதியாக வந்து தரிசனம் செஞ்சுட்டு இப்போ நம்ம வெளியில் போகிறோம். நம்ம வெளியில் வரப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த இடத்துல மஞ்சப்பை வாங்கணும்னு விரும்புனீங்கன்னா தானியங்கி மஞ்சப்பை விற்பனை இயந்திரம், இதுக்கு டென் ருபீஸ் போட்டிங்கன்னா இங்கே ஒரு மஞ்சப்பை நம்மளுக்கு கிடைக்கும். மேற்கு ராஜகோபுரத்தை பற்றி நம்ம சொல்லலாம். கோவை மாவட்டம் காடாம்பாடி எனும் ஊரில் ஐநூற்று செட்டியார் எனும் இனத்தில் பிறந்த பக்தர் பாததூளி சுந்தரி அம்மாள் தம்பதியினருக்கு மகப்பேறு வாய்க்காமல் போக அவர்கள் திருச்செங்கோடு உமையோரு பாகனை வழிபட்டு உமைபாகன் எனும் மகனை பெற்றார்கள். உமைபாகனுக்கு ஐந்து வயது ஆகியும் பேசாமல் ஊமையாக இருந்தமையால் தேரோட்டத்தில் கலந்து கொண்டு தேர்காலில் மகனை உருட்டிவிட்டார்கள். உமைபாகன் மீது தேர் ஏறிச் சென்ற பின்பு அவன் பேசத் தொடங்கினான். இந்த அதிசயத்தின் சாட்சியாக அந்த இடத்துல மடம் நிறுவி தான தர்மம் செய்து வந்துள்ளார்கள். அவர்களது மரபில் பிறந்தவர்கள் ஒன்றிணைந்து திருச்செங்கோடு மலை மீது ராஜகோபுரம் அமைத்து தந்துள்ளார்கள். இறைவனை நம்ம தரிசனம் செய்துட்டு கிளம்பிட்டோம். நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள் வழியாகவும் வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதி இருப்பதால் பேருந்துலேருந்து இறங்கியும் வந்துட்டுருக்காங்க, டூ வீலரில் வந்துட்டுருக்குறாங்க. அதாவது என்னென்னா ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இந்த திருச்செங்கோடு மலைக்கு வரவங்களுக்கு போக்குவரத்து வசதி, ரோட் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஈஸியாக காரில் வரலாம், பைக்கில் வரலாம், பேருந்துலேயும் வரலாம். நம்ம திருச்செங்கோடு மலையிலேருந்து இப்போ இறங்கிட்டுருக்குறோம். அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் செஞ்சுட்டு பாருங்கள், இன்னுமே கூட்டம் வந்து கொண்டே தான் இருக்குது இந்த கோயிலுக்கு. அதே மாதிரி இந்த இடத்த பார்க்குறப்ப ரொம்ப ஒரு திருப்தியாக இருக்குது. இடமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது.
அர்த்தநாரீஸ்வரர் பாகம்பிரியால வந்து நான் தரிசனம் செஞ்சுட்டு இப்போ வந்திருக்கிறேன். இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செங்கோடு மலையே வந்து என்னென்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஆணாகவும் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பெண்ணாகவும் காட்சி தருகிறாரு. அதாவது என்ன, ஒரு மலையே வந்து ஆணாகவும் பெண்ணாகவும் காட்சி தரக்கூடிய இடம் தான் அர்த்தநாரீஸ்வரர். உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அர்த்தநாரீஸ்வரர் பார்த்தீங்கன்னா ஆண் பாதி பெண் பாதி. அந்த தரிசனம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, மன அமைதியாகவும் இருந்துச்சு. இங்கே வந்து என்னென்னா யாராவது வேண்டிக்கிட்டிங்கனாலும் நம்ம நினைக்கிறது வந்து நடக்குங்கிறதும் ஒரு ஐதீகம் இருக்குது. கட்டாயம் இந்த கோயிலுக்கு, அதாவது ஈரோடு, நாமக்கல், சேலம் வந்தீங்கன்னா கட்டாயம் இந்த இடத்துக்கு வந்து சாமியை தரிசனம் செய்யுங்க. கட்டாயம் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.